பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், திண்டுக்கல் மாவட்டம், ஒட்டன்சத்திரம் வட்டம், சத்திரப்பட்டி கிளை சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். என்னோட தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் நாற்பது பதினஞ்சு இருபத்தெட்டு. இப்போ இந்த இது எதுக்காக இப்போ நம்ம அந்த பதிவு போடுறோம் அப்படின்னா, நம்ம பார்க்குற விவசாயிகள் வந்து நம்ம ஸ்டோர் வந்து எங்கே அமை அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டோர் எங்கே இருக்குது, நம்மகிட்ட என்னென்ன இருக்குது, நம்ம ஸ்டோர் இப்போ எங்கே இருக்குன்னா பழனியிலிருந்து திண்டுக்கல் ஹைவேல சத்திரப்பட்டிங்கிற ஊரில் இருக்குது. நம்ம இப்போ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு ஒட்டன்சத்திரம் வட்டம் இருக்கிறவங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம தேனி, கம்பம், வத்தலக்குண்டு ஏரியா, கோயம்புத்தூர் ஏரியா, பொள்ளாச்சி ஏரியாலாம் நம்ம போய் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவு அவங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சில கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஒரு பொருள் ரெண்டு பொருள் வேணுங்கிறவங்களுக்கு நம்ம டேரெக்டாக கொரியர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ப்ராப்ளம் என்னங்கிறத நம்ம வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை நமக்கு ஏதோ வீடியோ ஆடியோ கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளமுக்கு தேவையான சொல்யூஷனை சொல்லி அதுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நம்ம கொரியர் சர்வீஸ்லேயே பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு சின்னதாக சொல்லிடுறேன். தாவர வளர்ச்சிக்கு தேவையான என்பிகே பாக்டீரியாஸ் இருக்குது. வேம், மண்ணில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய வேம் இருக்குது. சூடோக்கர், அதாவது நமக்கு இலை மேல் புல் இலை புள்ளி நோய், அதாவது கிளைமேட் சேஞ்சஸால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூடோகேர், சூடோமோனாஸ் இருக்குது. அடுத்து முக்கியமானது ஈயம். இப்போ இந்த ஈயம் பார்த்தீங்கன்னா நம்ம மாதத்துக்கு ஒருக்கா நம்ம மண்ணில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப மண்ணில் நுண்ணுயிர்கள் வந்து அளவுக்கு அதிகமான நுண்ணுயிர்கள் பெறுவதற்கு இந்த ஈயம் அப்படிங்கிற பாக்டீரியா வந்து முக்கியமானது. ஸோ இந்த ஒரு லிட்டர் ஈஎம்மை வந்து நம்ம இரநூறு லிட்டராக கன்வெர்ட் பண்ணிருக்கலாம். இப்போ அந்த ஈயம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டீகம்போசர். நமக்கு தேவையில்லாத பண்ணை கழிவுகள் வந்து நம்ம தோட்டத்தில் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அந்த பண்ணை கழிவுகளை வந்து நம்ம டீகம்போசரை யூஸ் பண்ணி இந்த ஒரு லிட்டர் டீகம்போசரை இரநூறு லிட்டராக பெருக்கி நம்ம அந்த பண்ணை கழிவுகள், அதாவது ஆர்கானிக் மேட்டரை ஆர்கானிக் கார்பனாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த டீகம்போசர் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஆர்கானிக் கார்பன் நம்ம எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறோமோ மண்ணில் வந்து ஈரப்பதங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டானது இருக்குது. அடுத்து ரூட் கேர், ட்ரைகோடர்மா வெரிடி, வேர் பிரச்சனை சம்மந்தமான ட்ரைகோடர்மா வெரிடி. அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் பூஸ்டர், முக்கியமானது நுண்ணூட்டம், வாழை, தென்னை, காய்கறி பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்டங்கள் இருக்குது. அடுத்து மெட்டாரைசியம், பயோசைம், கடல் பாசி உரமான பயோசைம் லிக்விட் வடிவத்தில், திரவ வடிவத்தில் அஞ்சு லிட்டர் கேனில் இருக்குது. அதே இது ஒரு லிட்டர் கேன்லையும் இருக்குது, அஞ்சு லிட்டர்லேயும் இருக்குது, ஒரு லிட்டர்லேயும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் கேர், பிளான்ட் கேர் அப்படிங்கிறது ஸ்டெப்டோமைசிஸ் பாக்டீரியா. இந்த ஸ்டெப்டோமைசிஸ் பாக்டீரியா வந்து தாவரத்துக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கி கொடுக்கும். இது வேர் வழி, அதாவது சிறந்த உதாரணமாக சொல்லணும்னா வெங்காயத்துக்கு கோழிக்கால் நோய்க்கு சிறந்த ஒரு தீர்வு இது கிடைக்குது. எலுமிச்சம்பழம், மாதுளைக்கெல்லாம் புள்ளி விழுகும். அந்த புள்ளி அந்த கிளைமேட் சேஞ்சஸால் நடக்கக்கூடிய புள்ளியை வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெமட்டோடு ஹண்டர், அதாவது பெஸ்லோமைசிஸ்ங்கிற பாக்டீரியா. இந்த பெஸ்லோமைசிஸ் பாக்டீரியா எதுக்காகனா மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்குகளில் பார்த்தீங்கன்னா நூற்புழு தாக்குதல் வருது, அதாவது நெமட்டோடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, வாழை கிழங்குகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்புழு தாக்கம் கிடைக்கும். அது இல்லாமல் நூற்புழு தாக்கம் இருக்கும், அழுகல் இருக்கும். அப்போ நம்ம பெ பெஸ்லோமைசிஸும் ட்ரைகோடர்மா கம்பைன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பாக்டீரியாஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா லார்வா டெர்மினேட்டர். இதில் பெசிலஸ் துராஞ்சிஸ்ங்கிற பாக்டீரியா இருக்குது. இந்த பெசிலஸ் துராஞ்சிஸ் பாக்டீரியாவோட முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் வர தண்டு புழுவு, ஒவ்வொரு தாவரத்துலேயும் வரக்கூடிய காய்ப்புழுவு, அதாவது நமக்கு ஒரு தாவரத்தில் மேலே நல்லா தெரிகிற புழுவு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பெசியானா, பெவேரியா பெசியானா கொடுக்கலாம். கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் இருக்குன்னா நம்ம பெசிலிஸ் துராஞ்சியஸ் கொடுக்கலாம். லார்வா டெர்மினேட்டர். இதான் லார்வா ஹண்டர். இது வந்து கண்ணுக்கு தெரிகிற புழு, வெளி மேலால் ஊறக்கூடிய பச்சை புழுவு, கம்பளி புழுவு, கண்ணுக்கு தெரிகிற புழுவை பூரா கண்ட்ரோல் பண்ணுறது லார்வா ஹண்டர் பெவேரியா பெசியானா. கண்ணுக்கு தெரியாத புழுவுக்களை பூரா கண்ட்ரோல் பண்ணுறது லார்வா டெர்மினேட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா லீஃப் கேர். லீஃப் கேர் இருக்குது. இந்த லீஃப் கேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிலஸ் சப்டிலஸ். இந்த பேசிலஸ் சப்டிலஸ் வந்து ஜிங்க்கு ஜிங்க்கு பற்றாக்குறையினால பார்த்தீங்கன்னா இலை மஞ்சள் தன்மை உருவாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவராக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறப்ப இலை வந்து வெளுத்து போன மாதிரி வரும். ஸோ அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல்லாம் பண்ணுறதுக்கு பேசிலஸ் சப்டிலஸ் ஒரு முக்கியமானது. ஜிங்க் மொபிலைசிங் பாக்டீரியா இருக்குது இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் பூஸ்டர். இது பார்த்தீங்கன்னா வாழைக்கான பயாலஜிக்கல் பூஸ்டர். இது காய்கறி பயிர்கள், பழ பயிர்களுக்கான பயாலஜிக்கல் பூஸ்டர். ஸோ இது வந்து நம்ம லு நுண்ணூட்ட பற்றாக்குறை வருது தாவரத்துக்குன்னா இலைவெளி தெளிப்பானா இதை பயன்படுத்தலாம். இது காய்கறிக்கு, இது வாழைக்கு. இது பார்த்தீங்கன்னா பஞ்சகவியா. பஞ்சகவியா வந்து நமக்கு ஒரு லிட்டர்லேயும் இருக்குது, அஞ்சு லிட்டர்லேயும் இருக்குது. நம்ம இது ஸ்ப்ரேவாகவும் பயன்படுத்தலாம், பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம், தாவர வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படுத்தலாம். ஸோ ஒரு லிட்டராகவும் இருக்குது, நம்மக்கிட்ட அஞ்சு லிட்டராகவும் இருக்கும். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். தென்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம ஏக்கருக்கு வந்து அஞ்சு லிட்டருங்கிற விதத்தில் நம்ம பஞ்சகவியா கொடுக்கலாம். பஞ்சகவியா மீன் அமிலம் கம்பைன் பண்ணி கொடுக்குறப்ப இன்னுமே மண்ணில் நுண்ணுயிர் நுண்ணுயிர் பெருக்கம் கிடைக்கும், தாவர வளர்ச்சிக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக கிடைக்கும். காய்கறி பயிர்களை இது ஒரு அருமையான பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது.
இது அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மகிட்ட ஹியூமிக் கே ப்ளஸ் ஹியூமிக், அதாவது ஹியூமிக் பவுடர், ஹியூமிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இந்த ஹியூமிக்கோட பயன் என்ன அப்படின்னா மண் இறுக்கத்தன்மையை வந்து இலகி கொடுக்கும். அதாவது மண் அளவுக்கு அதிகமாக தண்ணி பாய்ச்சி பாய்ச்சி அந்த மண் இறுகி கிடக்கும். ஸோ அந்த மண் இறுக்கத்தை வந்து அதிகமாகிறப்ப என்னன்னா மண்ணில் காற்றோட்டம் குறையும். ஸோ நம்ம ஹியூமிக்கை வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ விகிதம் கரைச்சி கொடுக்குறப்ப, இரநூறு லிட்டர் பேரலில் கரைச்சி கொடுக்குறப்ப மண்ணோட இறுக்கத்தன்மை வந்து மாறி மண் துகள்கள் பிரிஞ்சு மண்ணில் காற்றோட்டத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கும் இந்த ஹியூமிக் ஆசிடு. ரெண்டாவது, நீங்கள் இதுக்கு முன்னாடி அளவுக்கு அதிகமாக ரசாயனத்தை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அந்த ரசாயனத்தினால் ஏற்படக்கூடிய ம கார அமிலத்தன்மையை வந்து சமநிலைப்படுத்தி கொடுக்கும். ஸோ மண்ணில் கரையாமல் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து கரைச்சி எடுத்து கொடுக்கும். ஸோ மண்ணில் காற்றோட்டத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்குறப்ப சல்லி வேர்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். சல்லி வேர் அதிகமாக உற்பத்தி ஆகிறப்ப தாவர வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்கு முக்கியமானது ஹியூமிக் கே ப்ளஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்செக்ட் கண்ட்ரோலர். அதாவது இன்செக்ட் கண்ட்ரோலரில் பெவேரியா பேசியானா, வெர்டிசிலியம் லக்கானி ரெண்டும் கம்பைண்டாக இருக்கும். இப்போ பெவேரியா பேசியானா புழுவுக்கு இதாகும், வெர்டிசிலியம் லக்கானி பூச்சிகளுக்கு தேவையாகும். ஸோ நம்ம பெவேரியா பேசியானா தனியாக வாங்க தேவையில்லை, வெர்டிசிலியம் தனியாக வாங்க தேவையில்லை. ஸோ நம்ம இன்செக்ட் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணுறப்ப பூச்சி புழு ரெண்டுமே கண்ட்ரோல் ஆகும். இதே நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டாரைசியம் கிரப் கண்டர். இந்த மெட்டாரைசியம் வந்து வண்டு புழுக்கள் மண்ணுக்கு அடியில், அதாவது நம்ம தென்னை மரத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா சாணி புழுவு, முருங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் தண்டில் வந்து புழு குடஞ்சி சக்கையை வெளியே தள்ளும். ஸோ அந்த மாதிரி கிரப் சாணி வண்டு, வண்டு சம்மந்தமான பிரச்சனைகள், சின்ன வண்டுலேருந்து பெரிய வண்டு, மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கக்கூடிய சாணி புழுவு, அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கிரப் கண்டர் மெட்டாரைசியம்ங்கிற பாக்டீரியா. கொய்யா செடியிலலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி மீலிஸ் பக் வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம மெட்டாரைசியத்தையும் லார்வா டெர்மினேட்டர் லார்வா டெர்மினேட்டர் இல்லைன்னா இன்செக்ட் கண்ட்ரோலர், அந்த சூளைக்கு தகுந்த மாதிரி ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறப்ப நமக்கு அந்த வெள்ளைப்பூச்சி எல்லாமே நல்லா கண்ட்ரோல் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பயோ பாஸ்பரஸ் குரோம். இது ஐம்பது கிலோ பேக்காக இருக்குது. இப்போ இந்த ஐம்பது கிலோ பேக்கில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னா, அதாவது நீங்கள் ஒரு தாவரம் நடுறீங்க, இப்போ ஒரு வெங்காயம் நடவு போடுறீங்கன்னா அடி உரமாக டிஏபியோ இல்லை பாஸ்பரஸ் சார்ந்த உரங்கள் கொடுப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு மாற்றான பயோ வடிவத்தில் பாஸ்பரஸ் உரம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே இருக்குது. இதில் சாம்பல் மணிச்சத்து பாஸ்பரஸ் சத்து வந்து எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் இருக்கிறதுனால இதை வந்து பாஸ்பரஸ் சத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை கொடுக்குறோம். சரிங்களா? வெங்காயம் நடவு போடுறது இல்லை எந்த ஒரு காய்கறி வெள்ளாமை நடவு போடுறனாலும் இதை வந்து ஏக்கருக்கு ஒரு நூறு கிலோ அடி உரமாக போட்டு நம்ம நடவு போடலாம். இது கூட வந்து நம்ம காய்கறி நுண்ணூட்டம், வாழை கொடுக்குறீங்களா வாழை வாழை நுண்ணூட்டம், தென்னை கொடுக்குறீங்கன்னா தென்னை நுண்ணூட்டம், அதை கலந்து நம்ம தாவரத்துக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ கெமிக்கலுக்கு நிகரான ஒரு பயோ வடிவத்தில் கிடைக்கக்கூடிய பாஸ்பரஸாக உரமாக நம்ம ப்ரோம் கிடைக்குது ஐம்பது கிலோ பேக்கில். இது இல்லாமல் நம்மக்கிட்ட ஐம்பது கிலோ பயோ பொட்டாஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனமிலம் இருக்குது. மீனமிலம் வந்து ஒரு லிட்டர்லேயும் இருக்குது, அஞ்சு லிட்டர்லேயும் இருக்குது. இல்லை உங்களுக்கு பல்காக வேணும்னாலும் பல்காக கிடைக்கும். ஸோ இயற்கைக்கு தேவையான அனைத்து உரங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து வாழை நுண்ணூட்டம், அதே மாதிரி தென் தென்னை நுண்ணூட்டம் இருக்குது. பயோ சூப்பர் இது பார்த்தீங்கன்னா காய்கறிக்கான நுண்ணூட்டம். காய்கறிக்கு இந்த நுண்ணூட்டத்தை வந்து நீங்கள் தனியாகவும் கொடுக்கலாம், ரச ரசாயன உரங்களோட கலந்தும் கொடுக்கலாம். ஸோ இது காய்கறிக்கு தேவையான நுண்ணூட்டம் அஞ்சு கிலோ பேக் வடிவத்தில் இருக்குது. ஏக்கருக்கு வந்து நம்ம ரசாயனத்தோட கலந்து கொடுத்தீங்கன்னா பத்து கிலோ கலந்து கொடுக்கலாம். தனியாக செப்பரேட்டாக கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவிலிருந்து இருபது கிலோ நம்ம தாவரத்தோட இடைவெளிக்கு தகுந்த மாதிரி, தாவரத்தோட அடர்த்திக்கு தகுந்த மாதிரி நம்ம நுண்ணூட்டத்தோட தன்மையை கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கு உண்டான நுண்ணூட்டம் திரவ வடிவத்தில் இருக்குது. தென்னைக்கான நுண்ணூட்டம் திரவ வடிவத்தில் இருக்குது. எஸ் ஜெல்லு. இது பார்த்தீங்கன்னா கடல் பாசி ஜெல். ஸோ இந்த கடல் பாசி உரம் கொடுக்கறது முக்கியமான விவசாயத்துக்கு நம்ம கடல் பாசி உரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உரம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கடல் பாசி உரத்தில் நம்ம தாவரத்துக்கு தேவையான சமச்சீர் சத்து இதில் இருக்குது. முதல்நிலை சத்து, இரண்டாம் நிலை சத்து, நுண்ணூட்டங்கள். ஏன் நுண்ணூட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்னா, நம்ம கடல் பாசி உரம் கொடுக்குறப்ப மண்ணில் நுண்ணுயிர்கள் பெருக்கும். ஸோ நுண்ணுயிர்கள் பெருக்கத்தன்மை இன்க்ரீஸ் ஆயிடுச்சுனாலே மண்ணுக்கு தேவையான நுண்ணூட்டங்கள் கிடைச்சிடும். ஸோ இது வந்து அஞ்சு கிலோ பேக்கில் இருக்குது, பத்து கிலோவிலையும் இருக்குது. ஸோ நம்ம தாவரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம வாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பத்து கிலோவும் கடலை புண்ணாக்கு கரைசலும் கலந்து கொடுக்குறப்ப அருமையான ரிசல்ட் இருக்குது. கூட மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி கடல் பாசி உரம். ஸோ நம்ம இயற்கையான விவசாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் அனைத்துமே நம்மகிட்ட இருக்குது. எந்த பொருள் வேணாலும் நம்மகிட்ட தொலைபேசி எண், நம்மளோட தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு சைபர் சைபர் நாற்பது பதினஞ்சு இருபத்தெட்டு. தேவையான இடுபொருளை வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் டைப் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஃபோன் காலில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துக்கு உங்களுக்கு கொரியர் மூலியமாகவோ லாரி செட் மூலியமாகவோ நாங்கள் அனுப்பிச்சி வச்சிடறோம். வேறு ஏதாவது விவசாயம் சார்ந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்லேயும் தெரிவிக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் இந்த வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான விவசாயத்துக்கு உண்டான தீர்வையும் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் கொடுக்குறோம்.